வணக்கம். நெருக்கடி நிலைமையில் ஏதாவது ஒரு இக்கட்டான நிலையை எதிர்கொண்டால் நாம் உடனடியாக சூழ்நிலையை ஆராய வேண்டும். பின் விளைவுகளை யூகித்து சாமர்த்தியமாக மன உறுதி, தைரியம் மற்றும் சரியான மனப்பான்மையுடன் முன்னோக்கி சென்று நிலைமையை தீர்க்க செயல்பட வேண்டும். துன்பங்கள் எதிர்கொள்ளும் போது உங்கள் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு தைரியமும் மன உறுதியும் இருந்தால் நீங்கள் எடுத்த செயலில் வெற்றி அடையலாம். இந்த அழகான கதை தென் அமெரிக்காவின் குவேஸ்வா இந்தியர்களால் தோற்றுவிக்கப்பட்ட பிரபலமான நீதி கதைகளில் இதுவும் ஒன்று. ஒரு சமயம் தாசு என்ற ஒரு சிறிய பறவை பரந்த காட்டில் ஒன்றில் வாழ்ந்து வந்தது. கோடை காலத்தில் ஒரு நாள் கொடூரமான காட்டு தீயானது கொழுந்து விட்டு எரிந்தது. அதன் தீப்பிழம்புகளால் காட்டில் இருக்கும் பல மரங்கள், விலங்குகள் விழுங்கி கொண்டிருந்தது. மற்ற பறவைகள் வானில் உயரமாக பறந்து வெகு தொலைவில் உள்ள பாதுகாப்பான இடத்துக்கு சென்று கொண்டிருந்தன. ஆனால் தாசுவால் தன்னுடைய அருமையான இருப்பிடம் மற்றும் எரிந்து கொண்டிருக்கும் இடத்தை விட்டு செல்வதற்கு மனம் வரவில்லை. இரவும் பகலும் தன் ஆற்றல் முழுவதையும் உபயோகித்து தனது சிறு அலகில் ஆற்று நீரை நிரப்பிக்கொண்டு முன்னும் பின்னும் அலைந்து காட்டு தீயை அணைக்க தாசு முற்பட்டது. அந்த சிறிய பறவை தாசுவின் அரிதான துணிச்சலும் அசைக்க முடியாத மன உறுதியும் போற்றத்தக்க வகையில் இருந்தது. சிறிது நேரத்தில் பெரும் மழை காடுகளின் மீது பொழிந்தது. காட்டு தீயை தணித்தது. ஆம் நண்பர்களே, உங்களிடம் உள்ள மன உறுதியை கொண்டு சுற்றுப்புற சூழ்நிலையும் மாற்றிக்கொள்ளும் முயற்சிகளை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். பின்னர் உங்கள் தைரியத்தையும் திறமையும் செயல்பாட்டையும் கண்டு ஊரே மெச்சுவார்கள். ஏன், நீங்களே வியப்பும் ஆச்சரியமும் அடைவீர்கள். உறுதியாக இருக்கும் ஒருவரின் மிகச்சிறிய செயல்கள் கூட உலகத்தையே மாற்றி அமைக்கும் வல்லமை கொண்டது. நன்றி.